அனைத்து நகர பேருந்துகளிலும் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம் என்று தேர்தல் அறிவிப்பு. வெற்றி பெற வரைக்கும் அந்த அறிவிப்பு இருந்தது. வெற்றி பெற்ற பிறகு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சு பஸ்ஸுக்கு முன்னாடியும் பின்னாடியும் லிப்ஸ்டிக் அடிச்சு பிங்க் கலர் அடிச்சு அந்த பேருந்துல மகளிர் ஏறினா தான் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம். இதுதான் திமுக அரசுடைய சாதனை. அதுவும் ஆயிரம் ரூபா கொடுத்தோம் ஆயிரம் ரூபா கொடுத்தோம்னு எப்பொழுது பார்த்தாலும் சொல்லுகிறார். வருமா வருமானத்தை அரசு வருவாயை அதிகரிச்சு ஆயிரம் ரூபா கொடுத்தா பரவாயில்ல, கடனை வாங்கி கொடுக்கிறார். வெளியில பல்வேறு வகையில கடனை வாங்கி இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறார். இப்படியே கடன் வாங்கிட்டு இருந்தா இந்த கடனை எப்பொழுது திருப்பி செலுத்த முடியும்? அதுக்கும் பதில் கிடையாது. கடன் வாங்குறதுக்கு சக்தி இருக்குதான். எவ்வளவு அழகான பதில். யார் வேணாலும், இங்க இருக்கிற நிருபர்கள் கூட முதலமைச்சரானா கடன் வாங்கி பணம் கொடுத்துட்டு போலாம். இங்க இருக்கிற மக்கள் யார் முதலமைச்சரானாலும் கடன் வாங்கி வெளியில மக்களுக்கு பணம் கொடுப்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அரசு வருவாயை பெருக்கி அதில் வருகின்ற வருமானத்தை வைத்து மக்களுக்கு உதவி செய்தா ஒரு பாராட்டலாம். அதை விட்டுட்டு மாதம் மாதம் கடனை வாங்கி மேலும் மேலும் மக்களுக்கு சுமை சுமத்தி இன்றைக்கு அவர்கள் உதவி செய்வதாக நாடமாடுகின்ற அரசு ஸ்டாலின் மாடல் அரசு. அதுதான் நேற்று புள்ளிவிவரமா சொன்னேன். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இது முக்கியமான சப்ஜெக்ட். நான் நேற்றைய தினமே நான் பேசுகிறேன் உங்கள்கிட்ட. நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக ஆட்சி இருந்தபோது இருக்கின்ற வருவாயை காட்டிலும் பெட்ரோல், மதுபான வகையில், ஜிஎஸ்டி வகையில், ஸ்டாம்ப்ஸில், கலால் வரியில, வாகன வரியில ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அதிமுக ஆட்சியில் இருந்த வருவாயை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி வருமானம் வந்திருக்குது. அப்படி வருமானம் வருகின்ற பொழுது எதுக்கு நீங்க கடன் வாங்கி இந்த மகளிருக்கு உதவித்தொகை கொடுக்குறீங்க? இந்த பணமெல்லாம் எங்க போச்சு? அது மட்டும் இல்ல, மைய அரசினுடைய பகிர்வு வேற இருக்குது. அதுல கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பது ரூபா வருது. எல்லாம் சேர்த்தி தான் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி. அதோட கடன் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து இந்த நாலு ஆண்டுகளை மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நா தொண்ணூற்றி நாலு கோடி கடன் வாங்கிட்டாங்க. ஒரு பக்கம் கடனை வாங்கிட்டாங்க, ஒரு பக்கம் அரசுக்கு வருவாயும் கூடுதலாக வருது. அப்படி வாங்கும்போது வருவாய் கூடுதலாக ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலு, கடன் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, ரெண்டையும் கூட்டுனா நாலு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு கோடி ரூபாய். இவ்வளவு வந்து என்ன பெரிய திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றிக்கிறீங்க? எதுவுமே இல்லையே, எந்த ஒரு பெரிய திட்டமும் இல்லையே. இது எப்படி இந்த கடனை திருப்பி செலுத்த போறீங்க? மூலதன செலவும் மிக குறைவு, வெறும் பதினேழாயிரம் தான். அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கும் வெறும் பதினேழாயிரம் கோடி தான் கூடுதலாக மூலதன செலவு செய்கிறாங்க. அப்போ வருமானம் குறைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வருமான அதிகரிப்பு, கடனும் அதிகமாக வாங்கியிருக்கிறீங்க, மூலதன செலவு குறைவு. அப்படி இருக்கும்போது எப்படி வாங்கி கடனை திருப்பி செலுத்த முடியும்? அத்தனையும் வருவாய் செலவு, வருவாய் செலவுன்னு அதிகமாகி போச்சு, இனி அது திரும்பி வராது. ஆனா மூலதன செலவா இருந்தா அதிலிருந்து வருகின்ற வருவாய் கடனை கட்டலாம். இதை சொன்னா இதுக்கும் பதில் இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி தான் அலங்கோல ஆட்சி. அதோட சாதனை சாதனை சொல்றார், மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கிறார். இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்குது, எல்லா மாநிலத்தை காட்டிலும் தமிழ்நாட்டில் கடன் வாங்குவதில் முதல் இடம் தமிழ்நாடு வைக்குது. இதுதான் சாதனை. கடன் வாங்குவதில் முதலிடம் வைக்கின்றது தமிழ்நாடு. சொல்லுங்க,
சார், இன்னைக்கு இன்னைக்கு சபாநாயகர் வந்து ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காரு, உங்க கவனத்துக்கு வந்திருக்கும்.
பொள்ளாச்சி விவகாரத்துல, பொள்ளாச்சி பாலியல் வழக்குல ஆதாரத்தை கொடுத்துட்டீங்களா? என்ன சொல்லிருக்கீங்க? ஏன்னா சபாநாயகர் வந்து முதலமைச்சர் தரப்பு தான் நியாயம் சொல்லிட்டாரு.
எல்லா ஆதார் அவர் அப்படித்தானே சொல்லுவாரு. மாத்திய சொல்ல முடியும்? மாத்தி சொன்னா அந்த இருக்கையில் அமர முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். வேற என்ன சொல்ல முடியும் அவரு?
இந்த காவல்துறை, நீங்களும் நீங்களும் காவல்துறையை பார்த்திருக்கிறீங்க.
அதாவது அதாவதுங்க
முதலமைச்சர் முதலமைச்சர் காவல்துறை அவர் வசம் தான் இருக்கு. நீங்க முதலமைச்சரா இருக்கும்போது காவல்துறை உங்க வசம் தான் இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் வேற வேற டேட்டா கொடுக்குறீங்க, எது உண்மை?
அதான் அதாவது ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க, உங்களை விட எங்களுக்கு அதிகமாக தெரியாது. எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் சந்திக்கிறீங்க, எல்லா கட்சி தலைவர்களையும் சந்திக்கிறீங்க, இன்றைக்கு பல்வேறு இடங்களில் கருத்துக்களை பரிமாறுகிறீங்க, எல்லா தெரியும். ஒருவர் புகார் கொடுக்கின்ற பொழுதுதான் அந்த புகாரின் அடிப்படையில் தான் வழக்கு பதிவு செய்யப்படும். அந்த புகாரில் என்ன தெரிவிச்சிருக்காங்களோ அதை வச்சு தான் அவர் பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்கின்ற கம்ப்ளைண்ட் பேர்ல அவர் கொடுக்கப்பட்ட புகாரின் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் தான் கைது செய்ய முடியும். அதைத்தான் நான் சொல்றேன். இவர் என்ன சொல்றாரு? வாழைப்பழ கதை மாதிரி சொல்றாரு.
பத்து நாளைக்கு முந்தி கொடுத்தாங்க. பத்து எந்த அடிப்படையில் பத்து நாளைக்கு முந்தி கொடுக்குறீங்க? என்ன டேட்டா சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் பத்து நாளைக்கு முந்தி நீங்க போய் கொடுத்தாங்க அப்படின்னு எந்த அடிப்படையில் சொல்றீங்க? நாங்க எஃப்ஐஆர் போட்ட டேட்டை சொல்றோம், கிரைம் நம்பரை சொல்றோம்.
இல்ல, அவரு சபாநாயகர் என்ன சொல்றாருன்னா, பன்னிரெண்டாம் தேதி புகாருக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல, பத்தொன்பதாம் தேதி தான்.
எங்க கூட கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க, அதை சொல்ல சொல்லுங்க. எங்க கூட கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க, அவர் ஏதாவது பதில் வந்திருக்குதா?
இல்ல, உங்க தரப்பு ஆதாரம் என்ன கொடுத்துருக்கீங்க சார் சபாநாயகர்?
இதுதான் சார். நாங்க தான் ஐம்பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிரைம் நம்பரோட கொடுத்தாச்சு. அடுத்த நாள் அதில் நாலு பேரை குறிப்பிட்டிருக்காங்க. மூன்று பேரை அன்றைய தினமே அடுத்த நாளே கைது பண்ணிட்டாங்க. ஒருவர் அஞ்சு முள்ள கைது பண்றாங்க. இது ஆதாரம். ஆதாரம்லாம் ஒரு குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு அதுக்கு நியாயத்தை கற்பிக்க பாக்குறார். ஸ்பீக்கர் என்ன சொல்ல முடியும்? வேற மாத்திய சொல்லுவாரு.
கா- காலையில ஸ்பீக்கர் ரூமுக்கு போயிட்டு இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுக்குங்கன்னு கேட்டுக்கிட்டனால முடிச்சுக்கிட்டோம்னு சொல்றாரு.
நாங்களாம் முடிக்கல, அவரு தான் முடிச்சுக்கிட்டாரு, வேற வழி இல்லை, எங்கிட்ட ரெக்கார்டோட இருக்குது. இதெல்லாமே இந்த வழக்கு முடிந்த பிறகு, தீர்ப்பு வந்த பிறகு உண்மை வெளிவரும்.
பேரவையில கூட அதிமுக எம்எல்ஏக்களுக்கு அனுமதி கொடுக்கல பேசுறதுக்கு.
இதுதாங்க. அதாவது ஒரே நிமிஷம், இதை வந்து முழுமையா டிஸ்கஸ் பண்ண முடியாது. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்குது, முடியும் தருவாயில் இருக்குது. அதனால இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கு முடிந்து தீர்ப்பு வருகின்ற பொழுது எது உண்மை எது பொய் என்று நாட்டு மக்கள் அறிவார்கள். அது அப்புறம் சொல்றோம். மேல போய்.